அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். பொதுநலம் என்பது நம்முடைய ரத்தத்திலே ஊறிப்போன ஒன்றாக இருக்கிறது. உண்மையிலே பொதுநலம் செஞ்சு செஞ்சு பழகுனவனுக்கு அது தெரியும். ஏன் சொல்கிறேன்னா, நேற்று வந்து நானும் என்னுடைய குடும்பமும் எங்கள் ஊரிலிருந்து, அதாவது கீழக்கோட்டை அப்படிங்கிற கிராமத்திலிருந்து காளையார் கோவில் அப்படிங்கிற ஒரு பகுதிக்கு, தாலுகாவுக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழல். இங்கேருந்து நாங்கள் ஒரு 4 பேரும், நான், என்னுடைய மனைவி, என்னுடைய பொண்ணு, என்னுடைய பையன், 4 பேரும் போகிறோம். காலையில் 7:30க்கு எங்கள் ஊர்லேருந்து தேவக்கோட்டை வரக்கூடிய அரசு பேருந்து தடம் எண் 2, இந்த பேருந்தில் தான் பயணிக்கிறோம். அப்போ முன் படிக்கட்டு பார்த்தா முன் படிக்கட்டு கொஞ்சம் எல்லாருமே ஏறுற மாதிரி இருக்குது. பின் படிக்கட்டு செம்ம ஹைட்டாக இருக்குது. நான் வந்து ஏறிட்டேன். பின்னாடி என்னுடைய குழந்தைங்க, மனைவி ஏறிட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் நம்மளுக்கு ஏஜ் இருக்குது, நம்ம அதை ஏறிட்டோம். இதே 2 ஸ்டாப் தள்ளி போனதுக்கப்புறம் ஒரு வயதான அம்மா வந்தாங்க. அவங்க அந்த படிக்கட்டில் காலை தூக்கி கூட வைக்க முடியல, அந்த அளவுக்கு உயரமாக இருக்குது. அவங்க கையில் ஒரு பை வச்சுருக்காங்க. அந்த பையை வந்து நான் வாங்கி வச்சுட்டு அந்த அம்மாவை வந்து வாங்க மேலே அப்படிங்கும்போது அந்த அம்மா தடுமாறுறாங்க பயங்கரமாக. அப்போ அந்த படிக்கட்டை பார்க்குறேன், அது பார்த்திங்கன்னா அளவுக்கு மீறி உயரமாக இருக்குது. அதே சமயத்தில் இன்னொரு பேருந்து நிறுத்தத்துக்கும் போகும்போது அங்கே ஒரு சில வயதான தாய்கள் ஏறும்போது, ஏன்னா இன்றைக்கி ஃப்ரீ பஸ்ஸில் பெண்கள் தானே அதிகமாக வந்து வருவாங்க. அப்படி ஃப்ரீ பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த வயதான பெண்கள் வந்து ஏறும்போது அந்த படிக்கட்டில் அவங்களால ஏற முடியல. அங்கேயும் பார்க்குறேன் 2 பேர் அப்படியே தப்புறாங்க, தம்பி பிடிங்க அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. உடனே அந்த படிக்கட்டை வந்து ஃபோட்டோ எடுத்தேன். ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், சமூக நலவாதிகள் அப்படின்னாவே இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் பார்த்தோன்னே எங்கேருந்து தான் உணர்ச்சி கிளம்பும்னே தெரியாது, பொங்கிட்டு வந்துடும். மக்களுக்கு ஒரு பாதிப்புனாவே கொதிச்சு எழுந்துருவோம் நம்ம. உடனே அந்த படிக்கட்டை புகைப்படம் எடுத்தேன். என் பையன் பக்கத்துலேருந்து நைஸாக பார்த்தேன். பார்த்துட்டு, எதுக்குப்பா ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னு கேட்டேன். ஒன்றும் இல்லைப்பா, ஒரு வேலை இருக்குது அப்படின்னு. நீங்கள் என்ன செய்ய போகிறீங்கன்னு எனக்கு தெரியும், அடுத்து கம்ப்ளைண்ட் பண்ணுவீங்க, இல்லாட்டி பெடிஷன் போடுவீங்க அப்படின்னு சொன்னேன். சிரிச்சுக்கிட்டே நான் அமைதியாக இருந்துட்டேன். அப்புறம் தேவக்கோட்டை போயிட்டு, தேவக்கோட்டை போனதுக்கப்புறம் ஒரு பேக்கரியில் வந்து போய் டீ சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அங்கேருந்து 149க்கு வந்து கால் பண்ணுறேன். கால் பண்ணி இந்த மாதிரி வந்து பேசுகிறேன். ஞாயிற்றுக்கிழமை தானே, அதனால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இந்த 149 வந்து அட்டன் பண்ணுவாங்களா அப்படிங்கிற டவுட்டு நிறைய பேருக்கு இருக்கலாம். அதெல்லாம் நீங்கள் டவுட்டே கண்ணா, 24 மணி நேர சேவை, எந்த நாளும் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி போக்குவரத்து துறை சம்மந்தமான கம்ப்ளைண்ட்டை தாராளமாக நீங்கள் வந்து இந்த டோல் ஃப்ரீ எண்ணை அழைத்து நீங்கள் பதிவு பண்ணலாம். 149 இந்த எண்ணுக்கு நீங்கள் அழைத்து நீங்கள் உங்கள் புகாரை பதிவு பண்ணலாம். அப்போ அந்த எண்ணுக்கு அழைக்கிறேன். அழைச்சோன்னே ஆஃபீஸர் வந்து எடுத்துறாரு. நம்ம அடுத்த செகண்ட், அதாவது ஒரு 30 செகண்ட் கூட தாமதம் இல்லை, அழைப்பை வந்து எடுத்துறாங்க. எடுத்தோடனே நான் அந்த மாதிரி விவரத்தை சொன்னேன். சார், இந்த மாதிரி தேவக்கோட்டை டு ஓரியூர் செல்லக்கூடிய அந்த பயணத்தில் தடம் எண் 2 அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேருந்துடைய பதிவு எண் கேட்டாங்க. நான் அந்த பேருந்துடைய பதிவு எண்ணை வந்து நான் புகைப்படம் எடுத்திருந்ததுனால சொல்லிட்டேன். இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணுற உறவுகளுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, நீங்கள் தடம் எண்ணை நீங்கள் சொல்லலாம். இப்போ 2ஆம் நம்பரு, 13ஆம் நம்பரு, 8ஆம் நம்பரு இப்படி போகும். அந்த எண்ணை நீங்கள் அதை சொல்கிற பிரச்சனை இருந்தாலும் அந்த பேருந்துக்கு பின்னாடி மஞ்சள் கலர் போர்டில் பிளாக் கலராக எழுதி வச்சுருப்பாங்க. இந்த TN 63 TN 65 போட்டு அது நம்பர் ஒரு 4 டிஜிட்டல் நம்பரை எழுதி வச்சுருப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் வந்து ரெடி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த நம்பரை நீங்கள் மேற்கோள் காட்டி சொல்லலாம். நான் அந்த மாதிரி சொன்ன உடனே ஓகே, உடனே கம்ப்ளைண்ட் வந்து எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு என்ன சார் இஷ்யூன்னு கேட்டாங்க. இந்த மாதிரி வந்து பின்படிக்கட்டு வந்து மிகவும் உயரமாக இருக்குது, அதை சரி பண்ணணும் சார் அப்படின்னு சொன்னோம். ஓகே சார், உங்கள் கம்ப்ளைண்ட் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டாங்க. உங்கள் பேர் என்னென்னு கேட்டாங்க. பேரை சொன்னேன். ஸோ எல்லா டீட்டெயிலும் சொன்னாங்க, கேட்டாங்க. நம்ம சொல்லிட்டோம். சொல்லிவிட்டு பதிவு பண்ணிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம எப்போதும் வழக்கமான வேலையை பார்க்குற மாதிரி வழக்கமான வேலையை பார்த்தாச்சு. ஸோ நேற்று தான் இந்த முயற்சி எடுத்திருக்கோம். பார்ப்போம், இன்னும் ஓரிரு நாட்களில் அதுக்கான வந்து முயற்சி எடுக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம அடுத்த கட்ட லெவலுக்கு நம்ம அதை கொண்டு போகலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னைக்காவது ஒருத்தவங்க தவறி விழுந்துட்டாங்க. இப்போ என்னுடைய அம்மாலாம் இருக்காங்கன்னா அவங்களாம் உண்மையிலேயே அந்த படிக்கட்டில் ஏறவே முடியாது. எங்கள் அம்மாலாம் கிட்டத்தட்ட ஒரு அடிக்கு மேலே அவங்க காலை தூக்கவே முடியாது. ஏன்னா அவங்க வயசாயிடுச்சு. அப்படிங்கிற போது இப்போ எங்கள் அம்மா மாதிரி எத்தனையோ தாய்மார்கள் வந்து அந்த பஸ்ஸுக்காக காத்திருக்காங்க. ஏன்னா இலவச பஸ்ஸு, கண்டிப்பாக அதுக்கு பெண்களுக்கு ஃப்ரீ டிக்கெட்டுங்கிற போது அந்த பஸ்ஸுக்கு போக நினைப்பாங்க. அப்போ இந்த படிக்கட்டில் வந்து அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறணும். அப்போ இலவசமாக கூட்டிகிட்டு போகிறத விட அவங்கள கஷ்டப்படுத்தி இலவசமாக கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் அரசாங்கம் பண்ணுதாங்கிற ஒரு கேள்வி நம்மளுக்கு எழுது. ஆகவே அதை சரி பண்ண சொல்லி நம்ம சொல்லியிருக்கோம். இது போன்ற பிரச்சனைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்கள் ஊரில் இருக்குது, உங்கள் பேருந்து சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது புகார் கொடுக்கணும்னா இந்த 149 நீங்கள் அழைத்து உடனடியாக புகார் கொடுங்க. நிச்சயமாக தீர்வுகள் கிடைக்கும். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம இந்த 149 பயன்படுத்தி நம்ம ஒரு தீர்வுகள்லாம் கண்டிருக்கோம். ஸோ அதனால் உங்களுக்கு இதை ரெஃபர் பண்ணுறோம். நீங்களும் தாராளமாக பண்ணுங்க அப்படிங்கிறது. சமூக நலவாதிகளே, நாம் கடந்து போகிற ஒவ்வொரு பயணமும் மக்களுக்கானதாக இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்லிக்க விரும்புகிறேன். இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். நானும் அந்த ஆஃபீஸரும் பேசின இந்த ஆடியோ வேணால் பின்னாடி இணைக்கிறேன், கேளுங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் ஒருங்கிணைந்த பயணிகள் குறைதீர்க்கும் உதவி மையம் தங்களை வரவேற்கிறது. தங்களின் அழைப்பு குறித்த விபரங்கள் பதிவு செய்யப்படலாம்.
வணக்கம், சொல்லுங்கள், என்ன கம்ப்ளைண்ட்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நான் ராமநாதபுரம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் சார்.
ஓகே, சொல்லுங்கள்.
தேவகோட்டையிலேருந்து ஓரி சொல்லக்கூடிய வழித்தடம் 2 எண்ணில் பஸ்ஸில் படிக்கட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடிக்கு மேலே இருக்குது சார்.
ஆ ஆ
வயசானவங்க, பெரிய மனுஷங்க.
வண்டியோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் சொல்லுங்கள்.
நம்பர் வந்து TN 63
TN 63.
N 1293 sir.
ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
முருகேசன் சார்.
முருகேசனா?
ஆமாம் சார்.
பேக் படிக்கட்டு சார், பின்னாடி படிக்கட்டு வயசானவங்களாம் ஏறவே முடியல. இன்னைக்கு ரெண்டு பேர் தவறி கூட பார்த்தோம்.
ஒரு நிமிஷம் லைனில் இருங்க.
ஆ,
எங்கேருந்து எங்கே போகிற வண்டி இது?
Devakottai to Oriyur sir.
தேவக்கோட்டையா?
Devakottai to Oriyur, yes.
Devakottai to
Oriyur வழித்தடம் 2, தடம் எண் 2.
ஓரியூரா?
ஆமாம், ஓரியூர்.
இது பேக் டோரா ஃப்ரண்ட் டோராங்க?
சார் பேக் சார், பின்னாடி சார்.
கம்ப்ளைண்ட் எடுத்தாச்சு சார், ஆக்ஷன் எடுப்பாங்க, சரிங்களா?
Okay sir, thank you.
நன்றி.
நன்றி சார்.